ஏன் வெலிக்கடை சிறைச்சாலை கூட ரணில் அவர்களுடைய தந்தையினுடைய தாத்தாவினுடைய காணி. ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்தது தவறு என்று கூற முடியாது. அதே வேளையிலே ரணில் விக்ரமசிங்க சரியான விடயத்தை செய்தார். அவர் அதை அக்கறையீனமாக விட்டுவிட்டார். அனுரா என்பவர் உண்மையிலே ஜனாதிபதி போன்று நடக்கவில்லை. ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், சந்திரிகாவாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், இவர்கள் வருகின்ற பொழுது பொது சொத்திலே, அதாவது அரசாங்கத்தினுடைய பணத்திலே, அரசாங்கத்தினுடைய செலவிலே தங்களுடைய ஒவ்வொரு கொண்டாட்டங்களையும் கொண்டாடித்தான் வந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களோ சிங்கள மக்களோ அனுராவையும் NPP கட்சியையும் JVPயையும் ஒரு கறிவேப்பிலையாக பிரயோகித்தார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம் இலங்கையில். ஆம், இன்று நாங்கள் அலச இருக்கின்ற செய்தி அலசல். ரணில் விக்ரமசிங்க ஐயா அவர்கள் நல்லவரா கெட்டவரா? நாங்கள் உங்களுக்கு கூற வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள் என்று நாங்கள் பிரித்து பார்க்கின்ற பொழுது அனைத்து இனத்தில் இருப்பவர்களை விட தமிழர்கள் அவரை ஒரு நரி, நல்லவன் அல்ல, கெட்டவன், அப்படி இப்படி, சந்தர்ப்பவாதி, தமிழர்களுக்கு துரோகம் செய்தவர், அப்படி இப்படி என்று கூறுவார்கள். அது ஒரு புறம் இருக்க, இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே ஒரு சில அரசியல்வாதிகள் அவருக்கு மரியாதை கொடுக்கிறார்கள், அவரோடு சேர்ந்து இயங்குகிறார்கள், இருக்கிறார்கள், வெளியேறுகிறார்கள், இப்படி இருக்கிறது. அதே வேளையிலே ரணில் அவர்களுக்கு ஆதரவு செலுத்திய சஜித் பிரேமதாசாவினுடைய ஆட்கள், அவருடைய ஆதரவாளர்கள் ரணிலை விட்டு பிரிந்து சென்று இப்பொழுது என்று கூற முடியாது, தேர்தல் காலங்களிலே ரணில் அவர்களை உதாசீனம் செய்வதும், அவரை நெகட்டிவாக எதிர்மறையாக பேசுவதும், அவருடைய நடைமுறை, அதாவது அவர் கடந்து வந்த பாதை, செய்த விடயங்கள், ஆட்சி செய்த ஆட்சிகள் என்று சில நன்மைகள் இருந்தாலும் கூட தீமை என்று ஒரு பக்க சார்பாக சஜித்துக்கு துதிபாடுவதற்காக ஒன்றாக இருந்துவிட்டு வந்தவர்கள் கூட அவரை தூற்றுவதும் உண்டு. ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வாக்காளர் பட்டியலிலே பார்க்கின்ற பொழுது பல தடவைகள் தோல்வியை தழுவியிருந்தார். தான் அதிகமாக வாக்கு பெறுகின்ற சில இடங்களிலேயும் தோல்வியை கருதியிருந்தார். இருந்தாலும் கூட கோத்தபாய ஆட்சி வருகின்ற பொழுது அதன் பிற்பாடு கோத்தா கோ என்ற அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பொழுது, அவர்கள் நாட்டை விட்டு செல்கின்ற பொழுது ரணில் அவரிடம் அந்த ஆட்சியை ஒப்படைத்திருந்தார்கள். அந்த ஆட்சி அவருடைய கைக்கு வந்ததன் பிற்பாடு கடனை வாங்கியோ உடனை வாங்கியோ தனியே வாங்கியோ நாட்டை சற்று முன்னேற்றுவதற்கும் பட்டினியை தீர்ப்பதற்கும் முயற்சி செய்தார். உலக நாணய நிதியம், உலக வங்கி போன்றவர்கள் அவருக்கு நாட்டிற்கு ரணிலுடைய ஆதரவிலே ரணிலுக்கும் மரியாதை கொடுத்து கடன்களை கொடுத்தார்கள். சரி, அது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து அவருடைய சேவைகள் சென்று கொண்டிருந்தன. இருந்ததன் பிற்பாடு, தேர்தல் வந்ததன் பிற்பாடு அனுரா அவர்கள் ஆட்சியை ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், வந்து வெற்றியை பெற்றதன் பிற்பாடு சற்று அவரை பலர் ஓரங்கட்ட ஆரம்பித்தனர். ரணிலுடைய ஆதரவாளர்கள் கூட பலர் அனுராவை ஆதரித்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கான காரணம், அனுரா கட்சி, என்பிபி கட்சி, ஜேவிபி கட்சி நிச்சயமாக வெல்லாதென்றுதான் நாங்கள் உட்பட பலர் நினைத்தது. காரணம், அவர்கள் கெட்டவர்களோ அல்லது செய்ய மாட்டார்களோ என்பது அல்ல. எப்பொழுதும் எங்களுடைய மக்களாக இருக்கட்டும், அதாவது தமிழ் மக்களோ இஸ்லாமிய மக்களோ சிங்கள மக்களோ அனுராவையும் என்பிபி கட்சியையும் ஜேவிபியையும் ஒரு கறிவேப்பிலையாக பிரயோகித்தார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை வருமாக இருந்தால் ஓடிப்போய் அவர் கால் விழுந்து ஆர்ப்பாட்டம் செய்வதும், தங்களுடைய தொழிற்சங்க விடயங்களை ஆர்ப்பாட்டம் செய்து ஒரு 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 ஆர்ப்பாட்டத்தினூடாக, ஒரு ஒன்று கூடலினூடாக அல்லது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினூடாக ரணிலை எதிர்த்து கொண்டிருந்தார்கள் ஜேவிபியின் ஊடாக. ஆனால் அதன் பிற்பாடு ஏதாவது ஒரு கட்சி தேர்தல் என்று வருகின்ற பொழுது ரணிலுக்கோ ராஜபக்ச குடும்பத்திற்கோ அல்லது வேறு தமிழர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ அந்த வாக்கை வழங்கி வந்தார்கள். ஆனால் அந்த ரணிலுடைய அந்த நியமிக்கப்பட்ட, அதாவது ராஜபக்ச கோத்தபாய ராஜபக்சவால் நியமிக்கப்பட்ட அந்த ஜனாதிபதியாக இருந்த ரணிலை அதிருப்தியால் அந்த நாட்டை விட்டு கோத்தபாய குடும்பத்தை, ராஜபக்ச குடும்பத்தை அடித்து துரத்தியதில் ஏற்பட்ட நம்பிக்கையால் தலைகீழாக மாறி அனுராவாலும் முடியும், என்பிபியாலும் முடியும் என்றொரு முடிவுக்கு வந்து மக்கள் தலைகீழாக மாறி அனுராவுக்கு ஆதரவு செலுத்தினார்கள். அதன் பிற்பாடு அனுராவினுடைய நகர்வுகள் இதுவரை காலமும் மற்ற கட்சிகள் செய்யாதவாறு தாங்கள் கூறியவற்றில் ஒரு குறிப்பிட்டவற்றையாவது செய்து கொண்டு வருகிறார்கள். காலப்போக்கில் செய்வார்கள் என்றும் நம்புகின்றோம். அந்த வகையிலே ரணில் அவர்களுக்கு ஆதரவு சரிந்தது. அவர் தோற்கடிக்கப்பட்டார். ரணில் இப்பொழுது நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது ரணில் நல்லவரா கெட்டவரா என்பதை அனுரா அரசு கைதின் ஊடாக ஒரு சில செய்தியை மக்களுக்கு கூறியிருக்கிறது. அதன் பிற்பாடுதான் அவர் செய்த ஊழல்களோ நல்ல விடயங்களோ அனைத்தும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகையிலே நாங்கள் பொதுவாக பார்க்கின்ற வகையிலே அவர் கைது செய்யப்பட்டது அரசாங்க நிதியை துஷ்பிரயோகம் செய்தது என்ற குற்றச்சாட்டின் கீழ்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு விடுவிப்பதற்கு முன்பாக அவசர சிகிச்சைக்கு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டார். அதன் பிற்பாடு உடனடியாக வெளியே வந்து விட்டார் என்று 29/8/2025 அன்று அவர் ஒரு ஆரோக்கியமானவர் போன்று வெளியே வந்து, அவர் நடித்தாரா அல்லது அனுராதான் கூறினாரா, நீங்கள் இப்படி படுங்கள், நாங்கள் உங்களை விடுவிக்கின்றோம் கூறினாரா, அல்லது 500 சட்டத்தரணிகளும் ஆலோசனை வழங்கினார்களா, அல்லது ரணிலை நரி என்று கூறுவார்கள், அந்த நரித்தனத்தில் அவர் இப்படியான ஒரு திட்டத்தை தீட்டினாரா, அல்லது முன்கூட்டியே இப்படியான பிரச்சனை வந்தால், இப்படியான சூழ்நிலை வருகின்ற பொழுது இப்படியான திட்டங்களை நாங்கள் அமல்படுத்தலாம், இப்படி தப்பிக்கொள்ளலாம், வெளியேறலாம் என்று அவர் நினைத்திருக்கலாம். சில வேளைகளில் அவருக்கு மான பிரச்சனை, அது ஒரு ரோயல் ஃபேமிலியை சேர்ந்த ஒருவர், இதுவரை காலமும் ஜனாதிபதியாக இருந்த ஒருவரை யாருமே கைது செய்யப்படவில்லை, கைது செய்யவில்லை. பல ஆண்டுகளாக இவரை கைது செய்திருக்கிறார்கள். அதனால் தன்னுடைய மானத்தை மரியாதையை காப்பாற்றுவதற்காக ஒரு சில யுக்திகளை அவர் பிரயோகித்திருக்கலாம். அந்த வகையிலே அவர் அதி தீவிர பிரிவிலே அவரை அனுமதித்தார்கள். அதன் பிற்பாடு அவர் இப்பொழுது வெளியே வந்திருக்கிறார். சரி, அவர் வெளியே வந்தது எல்லாம் நடந்து முடிந்தபடி இருந்தாலும் இவர் நல்லவரா கெட்டவரா என்று பார்க்கின்ற பொழுது இவரிலே சுமத்தப்பட்ட அந்த குற்றம் உண்மையிலே ரணிலுக்கும் அதற்கும் தொடர்பு இருக்காது என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. இந்த பொதுப்பணத்தை, அதாவது அரசாங்கத்தினுடைய பணத்தை அவர் தனிப்பட்ட ரீதியிலே பிரயோகித்திருக்கிறார், செலவழித்திருக்கிறார், அல்லது செலவு செய்வதற்கு அனுமதித்திருக்கிறார். சில வேளைகளிலே அவர் கைது செய்யப்பட்டதன் பிற்பாடுதான் இந்த பணம் இதற்கு செலவழிக்கப்பட்டது என்று கூட அவருக்கு தெரிந்திருக்கலாம். காரணம், இந்த கணக்கு வழக்கை தினமுமோ வருடத்திலோ அவர் பார்ப்பதில்லை. அவருடைய அக்கவுண்டனோ அதனை எதற்கு செலவழிக்க வேண்டும், எப்படி செலவழிக்க வேண்டும் என்று ஃபாரின் மினிஸ்ட்ரி, அதாவது வெளிநாட்டு தூதுவர் மற்றும் எங்கே இங்கிலாந்துக்கு சென்றிருந்தால் இங்கிலாந்திலே இருக்கின்ற இலங்கை தூதுவர் ஆலயம் அங்கே பொறுப்பானவர்கள் தான் செலவு செய்வார்கள், எதற்கு எப்படி என்ன மாதிரி என்று. அந்த வகையிலே அவர் அதனை பெரிதாக எடுத்திருக்காமல் விட்டிருக்கலாம். அதாவது அவருக்கு அந்த செலவு செய்தது தெரிந்திருக்கலாம், அதை பெரிதுபடுத்தாமல் விட்டிருக்கலாம். காரணம், காலாகாலமாக சொந்த தேவை, தனிப்பட்ட தேவைகளுக்கும் இலங்கையிலே வார, அது ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், சந்திரிகாவாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், இவர்கள் வருகின்ற பொழுது பொது சொத்திலே, அதாவது அரசாங்கத்தினுடைய பணத்திலே, அரசாங்கத்தினுடைய செலவிலே தங்களுடைய ஒவ்வொரு கொண்டாட்டங்களையும் கொண்டாடித்தான் வந்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த வரிசையிலே கூட்டி கழித்து ஒவ்வொரு ஜனாதிபதிகளுடைய செலவு அல்லது கொண்டாட்டங்கள் அந்த திகதியிலே எவ்வளவு செலவழிக்கப்பட்டிருக்கிறது, எப்படி போயிருக்கின்ற கணக்கு வழக்கை பார்த்தால் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டியவர்கள். அனைத்து பிரதமராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், கைது செய்யப்பட வேண்டியவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த வகையிலே நிச்சயமாக இது ரணில் செய்தது குற்றமாக இருக்கலாம், குற்றம் இல்லை என்று கூற முடியாது, குற்றமாக இருக்கலாம். ஆனால் இவர் பெரிதுபடுத்தாமல் விட்டதால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படியானால் அனுரா செய்யவில்லையா என்ற ஒரு கேள்விக்கு நிச்சயமாக செய்யவில்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். காரணம், அனுரா என்பவர் உண்மையிலே ஜனாதிபதி போன்று நடக்கவில்லை. ஒரு நாட்டை எந்தவித ஊழல்களும் இல்லாமல் பொது சொத்திலே, அரச சொத்திலே தனியாரோ அல்லது அமைச்சர்களோ ஜனாதிபதியோ பிரதமரோ தலைவர்களோ அதை அனுபவிக்க கூடாது என்ற ஒரு கொள்கையோடு வந்தவர்கள் தான் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் செய்யவில்லை, அவர்கள் செய்யவும் மாட்டார்கள். காரணம், அவர்கள் ஒரு ஜேவிபியினுடைய போராட்ட மக்கள் தொண்டாற்றி, அதைவிட மக்கள் போராட்டங்கள், தொழிற்சங்க போராட்டங்களில் ஈடுபட்டு தாங்கள் சொந்த பணத்திலே செலவழித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அரச சொத்தை நிச்சயமாக பயன்படுத்த மாட்டார்கள். காரணம், அப்படி செய்தார்களாக இருந்தால் அந்த ஜேவிபிக்குள்ளே அல்லது என்பிபிக்குள்ளே நிச்சயமாக பிரச்சனைகள் ஏற்படும். எப்படி செலவு செய்ய முடியும் என்று ஆயிரம் கேள்விகளை கேட்பார்கள். அதனால் அங்கே ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், அவர்கள் இதனை பயன்படுத்தாததால் அங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரணில் விக்ரமசிங்க மற்ற தலைவர்கள் அரச பணத்திலே தங்களுடைய சொந்த செலவுகளை பார்த்தது போன்று இவர்கள் செய்யாததால் இது அவர்களுக்கு பெரிதாக இருந்திருக்கிறது. அதனால் அது குற்றம் என்பதால் அந்த குற்றத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்தது தவறு என்று கூற முடியாது. அதே வேளையிலே ரணில் விக்ரமசிங்க சரியான விடயத்தை செய்தார், அவர் அதை அக்கறையீனமாக விட்டுவிட்டார். அதே வேளையிலே இதற்கு உண்மையிலேயே நாங்கள் கண்டுபிடித்து தண்டனை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ரணிலை தாண்டி மற்ற அரச தலைவர்களுடைய அந்த செலவுகளை பார்க்கின்ற பொழுதுதான் இது மற்றவர்கள் எவ்வளவு தூரம் இவட விட அதிகமாக செலவழித்திருக்கிறார்கள், அதிகமாக பிரயோகித்திருக்கிறார்கள் பொது பணத்தை, அரச பணத்தை என்று நாங்கள் ஒரு சரியான முடிவுக்கு வர முடியும். அதற்காக நாங்கள் ரணில் நல்லவர் கெட்டவர் என்று நாங்கள் கூற விரும்பவில்லை.
ரணில் என்பவர் இலங்கைக்கு ஒரு நல்ல அரசியல்வாதி தான். காரணம், இலங்கையிலே தமிழர்களுக்கு உள்ள ஒற்றுமை இல்லை, சிங்களவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை, இஸ்லாமியர்களுக்குள் ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை இல்லாத இனத்தை இவர்களை ஒற்றுமைப்படுத்துவதாக இருந்தால் மிக மிக கடினம். அங்கே நரித்தனமாக, தமிழிலே சொல்வதாக இருந்தால் சாணக்கியத்தனமாக எங்கே எவரை பிரித்து நாங்கள் எங்களுடைய வெற்றியை கொள்ள முடியுமா, எங்கே சேர்த்து வைத்து வெற்றியை கொள்ள முடியுமா, அல்லது பிரித்து சேர்ப்பதா, அல்லது மிரட்டுவதா, அல்லது கொலை செய்தவா, இது அனைத்து விடயங்களையும் மேற்கொண்டவர் தான் ரணில். அவர் வதை முகாம் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. மற்றவர்களுக்கு லஞ்சத்திற்காக பார் லைசன்ஸ் கொடுத்து லஞ்சம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அப்படி அனைத்து வழியிலேயும் முயற்சி செய்து அந்த தன்னுடைய ஆட்சியையும் தன்னுடைய பலத்தையும் அதிகரித்து கொண்டவர், மற்றவர்களுடைய பலத்தை பலவீனப்படுத்தியவர், ஒற்றுமையை பலவீனப்படுத்தியவர், போராட்டத்தை பலவீனப்படுத்தியவர். அதே வேளையிலே இலங்கையிலே தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக சில நாடுகளுக்கு இறுக்கத்தை ஏற்படுத்தியவர், உதவி செய்வதற்காக உதவி செய்ய இருந்த நாடுகளை தான் ஒரு தோர்த்த வெற்றி பெறாத ஒரு அரசியல்வாதியாக இருந்ததன் காரணத்தினால் அதற்குள் அவர் இறங்கவில்லை. சில வேளைகளில் சில இடங்களிலே ரணில் அவர்கள் ஆதரவு செலுத்தியிருந்தால் இலங்கைக்கு அதிகமான உதவிகள் கிடைத்திருக்கும். உலக ஆதரவை பெற்றிருப்பவர் தான் தன்னை மக்கள் தோற்கடித்து விட்டார்கள், அதற்காக நான் எதற்காக இலங்கைக்காக மற்றவர்களிடம் வாதாட வேண்டும், கேட்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒன்றை கூறலாம். யாரோ ஒரு அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார், அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் புதிதாக வந்ததன் பிற்பாடு அவர் ஒரு அறிவித்தலை விட்டார், இத்தனை வீதம் டாக்ஸை வரியை இலங்கைக்கு இலங்கை ஏற்றுமதி பொருட்களுக்கு அறவிடப் போகின்றேன் என்று. அதற்கு ஒரு அமைச்சரோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ கூறியிருந்தார், அலன் மஸ்கிடம் ஒரு தொலைபேசி ஏற்படுத்தி பேசினாராக இருந்தால் ரணில் அவர்கள் நிச்சயமாக இந்த டாக்ஸ் குறைக்கப்படும் என்று. அவ்வளவு தூரம் உலக தரத்திலே அவர் ஆதரவை பெற்றிருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். ஆனால் இருந்தாலும் அவர் நல்லவராக வெளியே காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் தேவைப்படுகின்ற பொழுது சில சில விடயங்களில் தன்னுடைய அரக்கத்தனத்தையும் காட்டுவார், அன்பையும் காட்டுவார், அதிகாரத்தையும் காட்டுவார். அவர் தன்னுடைய மற்ற முகங்களை காட்டக்கூடிய ஒருவர் அந்த வகையிலே. ஆனால் அவர் எங்களை பொறுத்தவரையிலே ஊழல் என்று வருகின்ற பொழுது அவரோடு இருந்தவர்கள் ஊழல் செய்திருப்பார்களே தவிர இவர் திட்டமிட்டு தனக்கு சொத்து சேர்ப்பதற்கோ ஊழல் செய்திருக்க மாட்டார். ஆனால் உல்லாசத்தை அனுபவித்திருப்பார். சமையல்காரனுக்கு சில வேளையிலே அதிக பணத்தை கொடுத்து தனக்கு ஹோட்டல், பெரிய பெரிய ஹோட்டல்களில் தங்கியிருப்பார். இப்படியான விடயங்களை அரச சொத்திலே, அரச பணத்திலே, அரச நிதியிலே இவர் உல்லாசமாக இருந்திருப்பார் தவிர சொத்து சேர்ப்பது அப்படியான தேவைகளில் அவர் ஈடுபடவில்லை. ஆனால் மற்ற அரசியல்வாதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது சொத்து சேர்க்கின்ற வகையிலே நிச்சயமாக இவருடைய ஊழல் இல்லை, 0% என்றுதான் கூற வேண்டும். ஆனால் தன்னுடைய வீட்டையோ ஏதோ ஒன்றை ஒரு நூலகத்துக்கு கொடுத்திருக்க, ஏன் வெலிக்கடை சிறைச்சாலை கூட ரணில் அவர்களுடைய தந்தையினுடைய தாத்தாவினுடைய காணி இலவசமாக கொடுத்தப்பட்டது என்று கூட ஒரு சில கதைகள் இருக்கின்றன, ஒரு சில செய்திகள் கூறுகின்றன. அப்படி பல விடயங்களில் பல விடயங்களை அவர் நாட்டிற்காக கொடுத்திருக்கிறார். நாங்கள் இல்லை என்று கூற முடியாது. இருந்தாலும் ரணில் அவர்களுக்கு பல முகங்கள் இருக்கின்றது. யாரோடு எந்த முகத்தை காட்ட வேண்டுமோ அத்தனை முகமூடியையும் மாத்தி மாத்தி போடக்கூடிய ஒருவர். தமிழர்களை பொறுத்தவரையில் விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைக்கு அவர் ஃப்ரீயாக, அதாவது எந்தவித கட்டளைகளோ எந்த விதமான முன்வைப்புகளோ எந்த விதமான நிர்பந்தனைகள் இல்லாமல் அவர்களை பேச்சுவார்த்தை மேடைக்கு அழைத்து உலகத்தை காட்டி அவர் முயற்சி செய்தார். ஆனால் அது சரிவரவில்லை. அதனால் அவர்களை உலக இன்பத்தையும் மற்றும் குடும்ப இன்பங்களையும் காட்டி பிரித்து விட்டார். அது அவர் திட்டமிட்டு அவருடைய பாணி, அவர் எடுத்துக்கொண்டது நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், அப்படி இல்லை என்றால் அவர் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்ற பொழுதே பல திட்டங்களை பல கோணமாக, இப்படி வந்தால் ஓகே, இப்படி இல்லாவிட்டால் நான் இப்படி செய்ய வேண்டும் என்று அவருடைய மனக்கண்ணிலே ஏற்படுத்தியதன் பிற்பாடுதான் அனைத்து தடை முகாங்களையும் தடைகளையும் உடனடியாக நீக்கி எந்தவித நிர்பந்தங்களும் எந்தவித எச்சரிக்கைகளோ அல்லது எந்தவித முன் தேவைகளோ அல்லது எந்த விதமான நிர்பந்தங்களும் இல்லாமல் அனைவரையும், அதாவது LTTI, அதாவது விடுதலை புலிகளை பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது அவர் முன்கூட்டியே இவர்கள் இப்படி வந்தால் இப்படி செய்யலாம், இப்படி வந்தால் இப்படி செய்யலாம் என்று அனைத்து முகமூடிகளையும் போட்டு பார்த்து அவர் பப்ளிக்காக தன்னுடைய நல்ல முகமூடியோடு போனார். இல்லை என்றதன் பிற்பாடு தன்னுடைய முகமூடிகளை மெல்ல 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 மாற்றி அவர்களை பலவீனப்படுத்தி விட்டார். கோத்தபாய ராஜபக்ச, ரணில் கோத்தபாய ராஜபக்ச அவர்களோ அல்லது மஹிந்த ராஜபக்ச அவர்களோ விடுதலை புலிகளை அழித்தார்கள் என்பது 100க்கு 100% நாங்கள் நம்ப முடியாது. நாங்கள் ஏற்கனவே கூறியது போல இது இந்த விடுதலை புலிகளை ranilwickremesinghe அவர்கள் எப்பொழுதோ பலவீனப்படுத்தி விட்டார். செத்த பாம்புக்கு அடித்தது போலத்தான் இவர்கள் கடைசியிலே முடிவுரை எழுதியிருக்கிறார்களே தவிர நிச்சயமாக அது ரணிலுடைய திட்டம். அது 100% நாங்கள் யதார்த்தமாக பார்த்தால் தெரியும். நாங்கள் இங்கே முடிவாக கூறுகின்ற விடயம், ரணில் என்பவன் நல்லவன் கெட்டவன், இரண்டு பக்கமும் இருக்கிறது. அவருக்கு ஒத்துப்பேசி சரியான முறையிலே இலங்கையின் சட்டங்கள் மதித்து இலங்கை இருக்கின்ற போக்கு, உலகம் இருக்கின்ற போக்குக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவரிடத்தில் எந்த விடயத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பிடிவாதம் பிடித்து இல்லை இப்படித்தான் வேண்டும் என்று மிரட்டினோமோ, நிச்சயமாக ரணில் மிரளப் போவதும் இல்லை. மிரள்வது போல நடித்தாலும் நிச்சயமாக தன்னுடைய சாணக்கியத்தனத்தால், தன்னுடைய நரி புத்தியால் என்று கூறுவார்கள் அதனை, அதனால் அவர் நிச்சயமாக அந்த எதிரியையும் தோற்க அடிக்கக்கூடியவர். ஆனால் நாங்கள் அனுரா அவர்களுடைய இப்பொழுது ஒப்பிடுகின்ற பொழுது ரணில் அவர்கள் இனி சிங்கள மக்களிடத்திலோ அல்லது தமிழ் மக்களிடத்திலோ இஸ்லாமிய மக்களிடத்திலோ நன்மதிப்பை பெறுவது மிக மிக கடினம். இனி அவர் அரசியலை விட்டு ஒட்டுமொத்தமாக விலகி வேறு நாடு சென்றாலோ இருந்தால் அவர் நிம்மதியாக இருப்பாரே தவிர, இனி பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் சரி, அல்லது இனி ஒரு புதுக்கட்சியை ஆரம்பித்தாலும் சரி, இல்லை அனுரா தரப்பை தவிர, அனுராவினுடைய ஆதரவாளர்களை தவிர பிற அனைத்து கட்சியையும் இணைத்து ரணில் தலைவராகினாலும் கூட இலங்கையில் வெல்ல முடியாது, முடியாது, முடியாது. காரணம், ரணிலுடைய நேரம் முடிவடைந்து விட்டது. அந்த நேரம் முடிவடைகின்ற கட்டத்தில் தான் இவர்களும் தூக்கி அவர்களை அதாவது கைது செய்திருக்கிறார்கள். அது ஆண்டவனுடைய தீர்ப்பு ரணிலுக்கு எழுதப்பட்டிருக்கிறது. நீ இனி அரசியலுக்குள் இருக்காதே, நீ புறம்பாக போய் உன்னுடைய பிற்காலத்தை நல்லபடியாக வாழ்ந்து கொள், நீ பொது வேலைகளில் இறங்கு, ஆனால் அரசியலுக்குள் இருக்காதே என்று ஆண்டவன் இந்த தீர்ப்பை எழுதியிருக்கிறார். ரணில் அவர்கள் இப்பொழுது புரிந்து இந்த அரசியலை விட்டு விலகி எந்த அரசியல்வாதிகளுடைய ஜால்ராவுக்கும் இணங்காமல் மற்றவர்களுடைய தூண்டலுக்கும் இவருக்கு பின்னால் நிற்கின்ற இவர்கள் யார்? இவரை துவேசித்தவர்கள், இவரை தூற்றியவர்கள், இவரில் குறை கண்டவர்கள், பல குற்றங்களை இவர் மீது சுமத்தியவர்கள், இவருடைய கட்சியில இருந்தவர்களை தூக்கி ஜெயிலே போட்டவர்கள், இவர்கள்தான் இவரின் பின்னால் இருக்கிறார்கள். ஏன் இருக்கிறார்கள்? இவருடைய ஆதரவை பெற்று தாங்கள் அதில் ஏதோ ஒரு புளியங்காயை புடுங்க முடியும், அல்லது ஒரு கொவ்வை பழத்தை புடுங்க முடியும், கோதிய மாம்பழத்தை புடுங்க முடியும். இதற்காகத்தான் பின்னால் நிற்கிற. சில வேளைகளில் இவருக்கு ஆதரவாக பின்னுக்கு நிற்கின்ற நாமல் அவர்களோ, ராஜபக்ச அவர்களோ, மைத்திரி அவர்களோ, சந்திரிகா அவர்களோ ஒரு ஆட்சிக்கு வந்துவிட்டார்களாக இருந்தால் இவர் எதிரி, இவரை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்ற சஜித் பிரேமதாசா உட்பட, சஜித் பிரேமதாசா ரணில் விக்ரமசிங்க அவர்களை தூற்றியது போன்று விமர்சித்தது போன்று ராஜபக்ச குடும்பம் கூட விமர்சிக்கவில்லை. காரணம், ராஜபக்ச குடும்பத்தினுடைய இன்டிரெக்டான மறைமுகமான நண்பன் மற்றும் ஒரு ஆலோசகர் ரணில் அவர்கள். ஆனால் இப்பொழுது எல்லோரும் நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனால் போக போக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புத்திசாலித்தனமாக சரியாக நகர்வாக இருந்தால் உடனடியாக அரசியலிருந்து விடுபட்டு தனியே போயிருந்து அவர் தன்னுடைய விரும்பினா பொது வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். எந்தவித மான அரசியல் கட்சிகளுக்கோ அரசியல்வாதிகள் நட்போடு வைத்திருக்கலாம், ஆலோசனை வழங்குவது. இதை கைவிட்டுவிட்டு அரசியலுக்கு ரணில் ஒட்டுமொத்தமாக கூறுவதாக இருந்தால் முழுக்கு போட்டால்தான் ரணில் மூழ்காமல் இருக்கலாம். இல்லையேல் ரணிலுடைய ஓடம் விரைவாக உடனடியாக மூழ்கும் அல்லது மூழ்கடிக்கப்படும். அது அனுராவால் மாத்திரமல்ல, பின்னுக்கு நிற்கின்ற அவரோடு பின்னால் நிற்கின்ற அந்த நட்புக்கள் என்று கூறப்படுகின்ற பல வகையான முகமூடிகளால், அந்த முகமூடிகள் அணிந்துதான் பின்னால் நிற்கிறார்கள், அவர்களால் இவர் மூழ்கடிக்கப்படுவார். இப்பொழுது தோல்வி அல்ல, இவருக்கு ஆண்டவன் கொடுத்த ஒரு எச்சரிக்கை. இதை அவர் புரிவாராக இருந்தால் தப்புவார். இல்லையேல் இவர் ஆட்சிக்கு வருவதோ அல்லது ஆட்சிக்கு வந்தால் வெல்வதோ என்பது நிச்சயமாக இல்லை என்பதை Lanka4 ஊடகம் ஆணித்தரமாக இந்த பதிவை முன்வைக்கிறது. அதற்காக ரணில், அதாவது இலங்கையனை பொறுத்தவரையில் இலங்கையில் எனக்கு பிடித்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான். அவர்களைத்தான் நான் விரல் காட்டுவேன் என்று கூறுவதை விட கூறுவேன், விரல் காட்டி அவரை அவமதிக்காமல் எனக்கு பிடித்த ஒரு அரசியல்வாதி. ஆனால் அதனை நாங்கள் முழுமையாக யதார்த்தமாக உண்மைகளை பேசப்போனால் அது பல தமிழர்கள் எங்களை தூற்றுவார்கள், யதார்த்தம் இல்லாத தமிழர்கள் தூற்றுவார்கள், யதார்த்தம் இல்லாத சிங்களவர் தூற்றுவார்கள், சிங்களவர்கள் தூற்றுவார்கள், யதார்த்தம் இல்லாத முஸ்லிம்கள் தூற்றுவார்கள். அதனால் நாங்கள் அதுக்குள் கை வைக்க விரும்பவில்லை. ஒரு நாள் ஏன் ரணில் அவர்களை பிடிக்கும் யதார்த்தத்தை நாங்கள் போட்டுடைப்போம், அப்பொழுது உங்களுக்கு தெரியும். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தாழ்மையாக இலங்கையினுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா நீங்கள் அரசியல் காணும், உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் பக்கத்தில் நிற்பவர்கள் முகமூடி போட்ட திருடர்கள், உங்களை புதைத்தும் விடமாட்டார்கள், எரித்து சாம்பலை எடுத்து நீறு பூசி தங்களுடைய அலுவலை பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் தயவு செய்து இத்தோடு அரசியல் வாழ்க்கையை முடித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.